எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இருக்கு. எல்லா மாசமும் வருஷம் முழுவதும் நம்ம இந்துக்களுக்கு பண்டிகை இருக்குது. அதுல சிறப்பு ஆடி மாசத்துல அம்மனுக்கு தான். அதுல ஆடி வெள்ளி இருக்குது பாருங்க, மிக அற்புதமான சிறப்பு. இந்த ஆடி வெள்ளியில இந்த அம்மனுக்கு தீர்த்த அபிஷேகம் செய்து அத்தனை சுகம். என்னெல்லாம் வேண்டுதல் வச்சு செய்யறோமோ அந்த வேண்டுதலாம் நிறைவேறும். ஐயா தெளிவா சொன்னாங்க, ஊர் நல்லா இருக்கணும், மழை பெய்யும்னு சொல்லி நம்முடைய குடும்பம் எல்லாம் சுபிட்சமா இருக்கணும். நாமெல்லாம் கூட்டு வழிபாடு செஞ்சா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதனாலதான் கூட்டா முயற்சி பண்றோம். இந்த நிகழ்ச்சி மிக பிரமாண்டமான நிகழ்ச்சி தமிழ்நாடு பூரா இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது.
இந்து அன்னையர் முனையானது ஆடி வெள்ளி, ஆடி மஞ்சள் நீர் அபிஷேகம் அப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய நோக்கம் ஆன்மீகத்தை வளர்த்த வேண்டும், குழந்தைகள் மத்தியில பக்தியை கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு போதை பொருள் அதிகமாக புழங்கிட்டு இருக்குது. குழந்தையெல்லாம் அதை போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். கல்லூரிக்கு படிக்கக்கூடிய மாணவிகளாகட்டும் மாணவராகட்டும் பல்வேறு வகையில அவங்க அதுக்கான அடிமையாகி கொண்டிருக்காங்க. பல்வேறு வகையில நூற்றுக்கணக்கான வகையில இந்த போதைப் பொருளானது வந்து கொண்டிருக்கு. பவுடராக, முட்டாயாக, சாக்லேட்டாக இப்படி பல்வேறு வகையில வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மாற்றுவதற்காக இந்த அன்னையர் முனையானது தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பண்பாட்டு வகுப்புகள், கலாச்சார சம்பந்தமான விஷயங்கள் இப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியானது இன்று பல்லடத்திலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியானது இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. போன ஆண்டு கோயிலை காப்பாற்ற வேண்டும், கோயில் இடங்களை காப்பாற்ற வேண்டும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு இந்த அரசாங்கமானது அனுமதி கொடுக்கவில்லை. அதை விட அதிகாரிகள் எல்லாம் ரொம்ப மோசமா நடந்துட்டாங்க. இப்படி இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு மாத்திரம் விதமா நடந்து கொண்டிருக்கின்றது. சேகர் பாபு அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. திருப்பூர்ல ஒரு ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, குளத்தை காணான்னு. எப்படி வடிவேல் கிணத்தை காணான்னு சொன்னாரோ அந்த மாதிரி குளத்தை காணான்னு கொடுத்துருக்காங்க. இதை கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லி அங்க இருக்க மக்கள்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இந்த சேகர் பாபு தலையிட்டு அந்த குளம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரெக்கார்ட்ல இருக்க குளம், அதை இப்ப காணோம். இப்படி பல்வேறு வகையில கோயில் இடங்களாகட்டும் கோயிலாகட்டும் ஊழல் நடக்கின்றது. கோயிலை மாத்திரம் இடிக்கிறாங்க. இதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. இது தொடர்ந்து இந்த அரசாங்கம் மாறல அப்படின்னா 2026ல இந்த அரசாங்கம் காணாம போகும்.
பழனி மாநாடு வந்து முருகன் பக்தர்கள் மாநாடு நடத்துறதாக சேகர் பாபு அறிவிச்சுட்டு அதுக்கு மின் கட்டணங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. 500 1000 கட்டணம்.
இல்ல, இதெல்லாம் போலியா மக்களை ஏமாத்துற மாநாடுன்னு சொல்லி இது மக்களை ஏமாத்துறாங்க. இதுல அங்க இருக்கக்கூடியவங்க ஒரு பெரிய நிதி வசூல் பண்ணி அதுல பெரிய ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அங்க இருக்க மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. இது போலியான மாநாடு. இதை விட என்னன்னா, சூகி சிவன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இப்ப கிட்டத்தட்ட திராவிட பாரம்பரிய வழியில போயிட்டு இருக்காரு. பழனியில முருகன் கோயிலே இல்ல, அது போகர் சிலைங்கிறார். இவர் எப்ப கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு. சூகி சிவத்தை வந்து ஆஸ்திரியில சேர்த்தவனுங்கிறது இந்துனுடைய விருப்பம்.
விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிச்சு சிலைகள்
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக நடக்கின்றது. ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்றாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும். முதலமைச்சருக்கு நாங்க அழைப்பு கொடுக்க போறோம். முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு இந்த மொழி விரும்புகின்றது.
அதுக்குண்டான தயாராகிட்டீங்கன்னா மெட்ராஸ் எப்போ போடுற முடிவு?
அழைப்பு அதை தயாரானதையுமே கொடுக்க போறோம். அவர் சென்னையில் கலந்துட்டாலும் சரி, வேற எங்க கலந்துட்டாங்க கூட ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கணும், வாழ்த்து சொல்லணும். குறிப்பா அறநிலைத்துறை அமைச்சர் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறோம். நேரம் கேட்டிருக்கோம், அவங்க தேதி கொடுப்பாங்களாங்கன்னு தெரியல. கொடுத்தா கண்டிப்பா அழைத்து கொடுப்போம்.